கண் சிமிட்டி காட்சி தரும் காஞ்சி காமாட்சி. காஞ்சிபுரம் kamatchi Amman திருக்கோயில் அன்னை லலிதா மகா திரிபுர சுந்தரியின் முழுமை ரூபமாக காட்சி தருகிறார். மதுரையில் மீனாட்சி, திருவானைக்காவலின் அகிலாண்ட ஈஸ்வரி மற்றும் காஞ்சியில் காமாட்சி, இந்த மூவரும் தேவி வழிபாட்டில் மிக முக்கியமான அம்சம். காஞ்சி kamatchi Amman இரு கால்களையும் மடித்து பத்மாசனத்தில் மிகவும் கம்பீரமாக அருள் தருகிறார். ஒரு கையில் கரும்பை வில்லெனவும் மற்றொரு கையில் தாமரை மற்றும் கிளியினையும் ஏந்தியுள்ளார். சக்தி பீடங்களாக கருதப்படும் 51 முக்கிய ஸ்தலங்களில் அன்னையின் முதுகெலும்பு விழுந்த ஸ்தலம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. kamatchi Amman இந்த கோவிலில் பரமரஷ்ம ஸ்வரூபிணியாக காட்சி தருகிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களையும் மையமாக கொண்டே ஒரே சக்தி ஆலயம் kamatchi Amman கோவிலாகும். விஸ்வராஷ்மணர்களுக்கு பாதியப்பட்ட இந்த கோவில் பொற்கொல்லர்களின் பாரம்பரியத்தை காக்கின்ற குலதெய்வமாக இருக்கிறது. இதுபோல வேறிடங்களில் அம்மனுக்கு தனி ஆலயங்கள் இல்லை. காமாட்சி இங்கு பரமரஷ்ம சுரூபிணி என்று வணங்கப்படுகிறார். ஆரம்பத்தில் உக்ரஸ்வரூபிணி என அழைக்கப்பட்டார். ஆதிசங்கரரால் 8ஆம் நூற்றாண்டில் இக்கோயிலில் ஸ்ரீ சக்கரம்.